இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் படம் ஜோஷ்வா இமை போல் காக்க. இதில் நடிகர் வருண், கிருஷ்ணா மற்றும் பலர் நடித்துள்ளனர். ஜோஷ்வா இமை போல் காக்க படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
Straight away, Ishari sir, thank you so much. இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்டலான ஃபிலிம் தான், Uh, ஒரு ஆக்ஷன் ஃபிலிம், ஏதோ எக்ஸ்பெரிமெண்டல் ஜோனில் தான் இருக்கும் சார் அப்படின்னு சொன்னப்போ you were so wholeheartedly ready. அதுக்கப்புறம் நீங்கள், although I would love for you to interfere, நீங்கள் இன்டர்ஃபியரே பண்ணல. Your go ahead அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் காப்பி தான் நீங்கள் பார்த்தீங்க. I like to thank you for giving me an opportunity to to do a film the way I wanted to make it. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா sometimes we don't get to make the film the way we want to make it. இதில் வந்து he gave us complete freedom. என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. I I asked for a couple of things. எனக்கு யானிக் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். He organised for that and we put together the film. அவங்க சொன்னாங்க ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி அப்படின்னு. I agree, but that's also not true, because அது அவ்வளோ ஈஸி இல்லை. அந்த பொசிஷனே ஈஸி இல்லை ஆக்சுவலாக. நானும் ஃபஸ்ட்டு வருண்னு பார்க்கும்போது அப்படி தான் தோணுச்சு. But then I'm not a negative thinking person, so அந்த தாட் ஒரு ஒன் செகண்ட்லேயே எனக்கு போயிடுச்சு. And then after interacting with him, I got to know that uh, he's a solid, uh, hardworking kid, and uh, he's a kid actually. Uh, வருணை வந்து ஒரு ஒரு மெச்சூரான ஒரு அடல்ட்டாக என்னால் பார்க்கவே முடியல. I'm saying this with experience. ஒரு பத்து பதினஞ்சு படத்தில் நடிச்சதுனால நான் சொல்கிறேன், it's very very difficult to stand in front of a camera. இவன் நான் ஒரு பெரிய நடிகை அப்படின்னு நினச்சி நான் சொல்ல, பட் ஜஸ்ட் அந்த சின்ன எக்ஸ்பீரியன்ஸ்லேயே சொல்கிறேன். கேமரா முன்னாடி வந்து நின்று ஒரு நூறு பேருக்கு முன்னாடி இன்ஹிபிஷன்ஸே இல்லாமல் நடிக்கிறதுன்றது வந்து ஒரு ஈஸியான விஷயமே கிடையாது. So lot of respect for actors. அதில் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளோசிவான ஒரு ஆக்ஷன் ஃபிலிமில் பாடி டபுள்லாம் யூஸ் பண்ணாமல் ஸ்டன்ட்ஸ் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு டெலிவர் பண்ணார் வருண். And I like to thank him for that. He we we worked together on this film. Like initially என்னுடைய see, நான் மைன்யூட்டாக வந்து கண்ட்ரோல் பண்ணுறதே இல்லை actors. So I think he was expecting that. He was expecting me to control him மைன்யூட்டாக, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தார். பட் நான் சொல்லவே இல்லை. I just give the scene and I wait to see what he brings to the table. So ஒரு டூ த்ரீ டேஸ் ஆச்சு எங்களுக்கு வந்து அது செட் ஆகிறதுக்கு. But then finally we found that space, and then from then on there was no looking back. Uh, thank you, Varun, for all the hard work, and I, I really respect that, and I know how difficult it is. It's not easy to pull off uh, what you did on screen. And so easily, I think at some point, பாதி படம் வந்து செருப்பே இல்லாமல் ஷூவே இல்லாமல் பேர் ஃபீட்டாக நடித்த ஆக்ஷன் சீக்வன்சஸ் நிறைய படத்தில். So sorry we put through put you through you know all that, but then you did it with a smile on your face. Uh, anything for Joshua. Thank you. Uh, the same note, I'd like to thank uh, Krishna. Uh, Krishna is a hero Himself. And uh, இந்த படத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் ஒன்று பண்ணணும் கிருஷ்ணா, do it for மீன்னு கேட்டப்போ I do it for you sir அப்படின்னு சொல்லி Krishna came on board. I'd like to thank Krishna. Seeing both of them on screen together gave me a lot of ideas actually. Uh, I also wanted to take the story forward also in case you know everybody likes the film. So this film could be a series of films. Rahi, um, um, you know, uh, thank you. Um, she she gave us what we needed for this role, and uh, I'd like to thank Rahi. And also very importantly, Kitty sir. I am a big fan of Kitty sir. அவர் விண்ணை தாண்டி வருவாயில எனக்கு அஹ், சிம்புவோட அப்பா பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த படத்துலையும் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு கேட்டப்போ, you know the middle of whatever he was doing, he came and ஒரு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஒரு ரோல் ஒன்று பண்ணியிருக்காரு இதில். I'd like to thank him and everybody else you know who was part of this film. D D, of course, again, uh, துருவ நட்சத்திரம் என் கூட பண்ணாங்க. ஓ- ஓ- அதே ரோல் தான் டிடி, அதோட எக்ஸ்டென்ஷன் தான். மேபி அந்த கேரக்டராக கூட இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அவங்கள்ட்ட. அவங்களும் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எனக்கு இதை வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஒரு கனெக்ட் இருக்குது ஆக்சுவலாக. அந்த படம் வரும்போது மேபி தெரியும் டிடியோட character. Kathir sir, thank you so much. கதிர் வந்து இந்த படத்தில் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக ஒர்க் பண்ணியிருக்காரு. It's an action film, not easy to shoot. நிறைய மூமெண்ட்டில் இருக்கும் uh, படம். Uh, கதிர் இப்போ ரஜினி சாரோட படம் ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. Like to thank Kathir. And Karthik is a frequent collaborator on my independent music. இந்த படத்தில் கார்த்திக் பண்ண நல்லா இருக்கும்னு தோணுச்சு. So we brought Karthik on board and we got some special songs. ஒரு ரெண்டு பாட்டு வந்து படம் பார்த்துட்டு அவர் வந்து ஸ்கோர் பண்ணார். And I was happy to work with Vignesh Shivan on one song, Madhan Karky and Vivek on another song, and Gaana Guna அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அந்த பாட்டு ஒரு பாட்டு பாடியிருக்காரு. That's also come out really well, and when you see the film, you'll know it. It is a special film for me, ஏன்னா இது வந்து ஒரு ஆஹ், ஒரு நியூ கமரோட நான் ஒர்க் பண்ண ஒரு படமாக தான் நான் பார்த்தேன், and I was able to do what I want. And like I said, I'd like to thank the producer again for giving me the opportunity. Uh, I'm looking forward to seeing this film in the theaters with all of you. Thank you.